ஹவ்வாவை கவனிச்சாரு.
அதேதான். நன்றி நன்றி.
அவரே சொர்க்கத்துல இருந்தாரு, சரியா?
சொன்னதான் கரெக்ட்.
அவ்வளவு சொர்க்கத்துல அவ்வளவும் இருந்துச்சு. அவர் எப்ப ஹவ்வாவை கவனிச்சாரோ அப்ப நாம் வேற அவ வேற, அந்த வேறு என்கிற அந்த எண்ணம் என்ன செஞ்சிட்டு
வந்துட்டு சிரிக்காய்.
அது எப்படி உருவாயிருக்கு தெரியுமா? அது எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு தெரியுமா? இவர நினைவுல இவர அறிவுல வெளிப்பட்ட அந்த பிம்பம் இருக்கே, அதை நான் என்று எடுத்த உடனே இங்க என்ன நிலையில அவர் இருக்காரோ, இப்ப நினைச்சவர் இருக்காரா இல்லையா? அவர் ஏகமா இருக்காரு.
இருக்காரு.
அப்படி ஏகமா இருக்கிற நிலைய மறந்தார்.
அவர் ஒரு இடத்துல மறந்து இருக்காரு.
மறப்பாரு தானே. இப்ப நீங்க உதாரணத்துக்கு எடுங்க, நான் சொல்றது உதாரணத்தை வச்சு. இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு 10 மணித்தியாலத்துக்கு முதல் இருந்த இடத்தை நினைவுல எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்களேண்டா, நினைச்சுக்கிட்டே இருந்தீங்களேண்டா, இப்ப இந்த வீட்டை நீங்க இருக்கிற நிலைய ஞாபகத்திலே வச்சிருப்பீங்களா, மறப்பீங்களா?
நம்ம மறந்துடுவோம், மறந்துடுவோம்.
மறந்துடுவீங்க. இங்க இப்ப நீங்க என்ன நிலையில இன்னைக்கு இருக்கிறீங்க? நீங்க இன்னைக்கு ஏகமா இருந்தாலும் சரி, கட்டுண்டவனா இருந்தாலும் இன்னைக்கு மொத்தத்தில மறந்துடுவீங்க. இப்ப அந்த இளம் வயசுல நினைச்சு நினைச்சு இருந்த ஒன்று தெரிஞ்சுக்கிட்டே இருக்குமா இல்லையா?
ஆமா ஆமா
அது அனுபவத்துல இருக்குதானே. அந்நேரம் நீங்க உங்களை மறந்து எந்நேரமும் அதை நினைச்சுக்கிட்டு இருந்தியா இல்லையா?
இருக்கு. அதான் வேணாம்.
இப்ப ஏன் இந்த உதாரணம் காட்டுற தெரியுமா? மறக்காம இருக்கிறதுக்கு, வேற ஒன்றும் இல்லை, பிள்ளையா எடுத்துக்க வேணாம். இதுகள் தானே மறக்காம இருக்கும், டக்குண்டு ஒரு அறிவை காட்டும்.
இல்ல இல்ல
அப்படி நாம எத்தனை பேரை நினைச்சிருப்போம்.
ஆமா
அப்ப அப்படி நினைச்சிட்டு இருக்கிற நேரம் எல்லாம் நாம இருக்கிற ஸ்கூலை, இருக்கிற வீட்டை, இருக்கிற ரோட்டை, இருக்கிற கடையை, இருக்கிற ஜொப்பை, இருக்கிற ஆபீஸ மறந்து போயிருக்கலையா? மறந்ததுக்கு பிறகுதான் டக்குன்னு நினைவு வருகிறது, ஓ நான் இந்த வீட்டே இருக்கேன், அப்ப இவ்வளவு நேரமும் நான் அந்த ஞாபகத்தில இருந்தேன், அதை நினைச்சிட்டு இருந்தேன் என்கிறது அதுக்கு பிறகுதான் நான் தெளிவாகிறேன். இது உதாரணம்.
ஆமா ஆமா கரெக்ட்.
இதே மாதிரி நீங்க உங்களை நினைவுல கண்ட உடனே நினைவுல வெளிப்பட்டு இருக்கிற அந்த தோற்றத்தை நான் என்று எடுத்த உடனே இன்னா இருக்கிற ஏக நிலையம் மறந்துடுறோம்.
ஏனடா இப்ப அதை நான் என்று நம்பி வாழ்றோம், நாம் அங்க ஒரு வாழ்க்கை ஒன்று நடத்துறோம். ஆனா அது வழியாகி என்ன காரணம்? ஆதியின் பிம்பமாய் அறிவிலே வெளியாகி ஆதியின் பிம்பங்களாய் என்று சொல்றாங்களா, ஆதியின் பிம்பமாய் என்று ஒரு நிலையில சொல்றாரா?
அறிவில் மாயி அப்படின்னு சொன்னா பல
ஒரு நிலையில சொல்றாரு பிம்பமாய் அறிவிலே வெளியாகி அறியாமல் நிற்பது. அப்ப இப்ப என்ன அர்த்தம்டா, அந்த பிம்பமா வெளியான நோக்கம் என்ன? தன்னை அறிகிறது, தன்னை அறிகிற நோக்கம். பூரணத்தை பெற்றுக்கொள்ள பிறந்தாயே பூவிலகில் ஈர்ந்து தரும் களிமா என்று ஒரு பாட்டுல சொல்றாங்க. அப்ப ஈனைக்கு ஆதியின் பிம்பமாய் அறிவிலே வெளியாகி அறியாமல் நிற்கிற காரணம் என்னண்டா, அது நினைவுல வெளியாகி இருக்கிற அறிவுல வெளியாகி இருக்கிற பிம்பம் என்று உணராம, அப்படி பிம்பம் என்று அதை நான் என்று சொல்லி ஒரு பொருளா உணர்ந்து அது ஒரு தனி பொருளாக எடுபட்டது.
நான் என்று உணர்ந்ததால மோசம் போய்
எதால?
என்னுடைய நினைவால,
அந்த புலன்கள் ஊட்டின அறிவால,
குற்றறிவால,
புத்தறிவால புவியில் பிறந்ததாய் நம்புகிறான். இப்ப நினைவுல வந்திருக்கிறத, நினைவுல அவர் நினைச்சு பார்த்தத அவரு புவியில பிறந்ததாக நம்பிட்டு இருக்க. ஆனா அங்க பிறந்தையா பிம்பம் வந்தையா?
பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை, பிம்பமா அங்க பிம்பமா
அப்ப இப்ப அத அந்த பிம்பத்தை அவர் ஏன் அறிவுல நினைவுல வெளிப்படுத்தினார்னா அறியறதுக்கு. அப்ப அறிகிற வேலையை விட்டு போட்டு அறிகிற வேலையை இன்னைக்கு மறந்து என்ன செய்யறாரு? அறிய வேண்டிய அந்த பொருளையே நிஜமாக எடுத்து நிஜமென நம்பி அவர் நினைவுல தெரிகிற எல்லாத்தையுமே அவர் பொருளாக கண்டு ஒரு வாழ்க்கை ஒன்று வாழ்றார். இப்ப ஈனைக்கு அவரு அந்த ஆதியின் பிம்பமா அறிவுல வெளியாயின உடனே அத தன்னை ஒரு பொருளண்டு எடுத்த உடனே அத பொருளண்டு உணர்த்துறதுக்கு ஒரு எதிரிட தேவையா இல்லையா? ஏன்னா இது உடன்பாடு இல்லாத வெளியானே,
தேவை. ஆமா,
உடன்பாடுல வெளியாயின உடனே சரியா அந்த வெளியான அந்த அறிவு அதை உணர்த்தி கொடுக்கறதுக்கு ஒரு எதிரடியா என்ன செய்யுது? அந்த எதிரிட வந்ததுதான் ஹவ்வாங்கிறது.
அப்ப ஈனைக்கு அதை எப்ப கண்டாரோ அப்ப தன்னை அறியறத மறந்து, தன்னை உணர்றத மறந்து, தான் ஒரு பிம்பம், நினைவுல வெளியாகி இருக்கிற ஒரு பிம்பம் என்கிறத உணர்றத மறந்து அங்க என்ன செய்யறாரு?
அப்பா பின்னால போயிருக்கு.
ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்ப காலத்தில் கட்டுண்ட கனவான துனியா அவர கவனத்தை என்ன செய்யுது? ஈர்த்திட்டு அவர் கவனத்தை கொடுத்துட்டாரு. இப்ப இவரு வந்த நோக்கம் என்ன இந்த உஸ்தாது எப்படி சொல்றாங்கன்னா, நான் ஏற்கனவே தந்த விளக்கத்தை இப்ப பாடல் மூலம் உங்களுக்கு தெளிவாக்கி தாரேன். கனவினில் கண்ட பொருள்,
நான் போன் தலை
கனவினில் கண்ட பொருள், இப்ப நினைவுல கண்ட பொருள், கனவுல கண்ட பொருள், காண்போனே தனியன்றி கருவினில் வேறியாமோ ரெண்டு கேட்க. அப்ப கருவுல இருக்கிற பொருளை சரியா, அந்த கருவாக இருக்கிறவன் கனவுல என்ன செய்கிறான்? காண்றான். ஏனென்னா அந்த கருவுல அந்த பொருள் கனவுல காண்ற மாதிரி நிலைக்கு வராது, காணேலாது. ஹக்கு காட்சிக்கு எட்டிடாத, பேச்சுக்கு தட்டிடாத அந்த பேரின்ப தேனூற்று கனவுல காட்சிக்கு எட்டுவதாக பேச்சுக்கும் தட்டுவதாக என்ன செய்யுது அவனுக்கு தெரியுது. இந்த காண்போனுங்கிற இந்த காணுதலும் இந்த புலன்களை கொண்டு கட்டுண்ட காணுதல் இல்லை. இது அந்த காணுதல்ல காண்ற பொருளை நான் சொல்லல.
இல்லை
இப்ப நீங்க எல்லாருமே அதைத்தான் எடுப்பீங்க.
இல்லை,
இப்ப அது எனக்கு விளங்கும் தெளிவா.
அது புலனால, அது புலன்களால பார்க்கக்கூடிய காட்சி.
அது கனவுல இருக்கிறவரு தன்னை ஒரு தனிப்பொருளாக காண்ற கட்டுண்ட புலன்களுக்கு அமைவாக தன்னை காண்ற நிலை அது.
இது புலன்கள் இல்லாம
இந்த காண்போன் காண்ற நிலை இருக்கே, இப்ப நீங்க தான் ஒரு கற்பனை பண்ணி பார்க்கலாம், உங்களோட அனுபவத்தில் இருக்கு. இப்ப கனவு கண்டு கொண்டிருக்கிறவன் அந்த கனவை எப்படி கண்டுகிட்டு இருக்கான், அந்த பொருளை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கானுங்கிறத கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இப்ப நீங்க ஒரு கனவு கண்ட ஒரு கனவு பாருங்களேன், இப்ப நினைச்சு பாருங்களேன். இப்ப கனவுல கண்டு கொண்டிருக்கிற நீங்க நான் எதை எடுத்தீங்க?
ஆமா,
உங்களோட உருவத்தில உங்களோட தோற்றத்தில அந்த கனவுல தெரிஞ்சதானே நான் எடுத்தீங்க.
இந்த கனவை போய் ஓ, அப்படிதான்.
மொத்த எல்லாத்தையுமே நீங்க நான் என்று எடுத்தீங்களா?
இல்ல, அது எடுக்கல.
ஏன் எடுக்கல?
அங்க பார்த்தது வேற, இங்க பார்த்தது வேற.
இங்க காண்போனுங்கிறது அவன் காண வந்தது உங்களைத்தான். ஆனா அந்த கனவாக இருக்கிறது அத்தனையும் அவன் நான் என்று சொல்லி எடுக்க வேண்டிய அவசியம் ஒன்று இருக்கா? இல்லை, ஏற்கனவே அவனாகவே இருக்கா?
இல்ல. இல்ல,
அவனாகவே இருக்கிறது. அவன் நினைவுல இருந்து தானே வெளிப்பட்டிருக்கு.
நீங்கள இருந்து வெளியே.
அப்ப நினைவுல இருந்து வெளிப்பட்ட எல்லாம் அந்த நினைவுலிருந்து வெளிப்படுறதுக்கு முதலும் நினைவிலிருந்து வெளிப்பட்ட போதும் நினைவிலிருந்து அந்த கனவு கலைஞ்சதுக்கு பிறகு நினைவுல இருக்குமா இல்லையா?
அது இருக்கு.
நினைவுல இருக்கா இல்லையா?
இருக்கு.
இப்ப அதை எல்லாத்தையும் நான் எடுக்கணுமா? அவன் ஏற்கனவே அந்த நானுங்கிறதுல அது இருக்கு. இதை ஒஸ்தாது எப்படி சொல்றாகேண்டா?